இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம chiyaan vikram அவர்கள் இந்த 2015 வருடத்துலேருந்து 2025 வருடம் இந்த 10 வருடங்களில் அவர் நடித்த படங்களோட எண்ணிக்கை, அந்த படங்களோட வெற்றி மற்றும் தோல்விகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் 2015 வருடம் ஆரம்பத்திலேயே, அதாவது பொங்கலுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம சங்கரோட ஐ படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்காக chiyaan vikram அவர்கள் எந்த அளவுக்கு உழைச்சார் நமக்கே தெரியும். உயர கொடுத்து உழைக்கிறேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த வேலையை தான் பார்த்தார் chiyaan vikram அவர்கள். உடல் எடையை கிட்டத்தட்ட 40 கிலோ வந்து கம்மி பண்ணி ரொம்ப ரொம்ப தன்னை உருக்கிக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அவருடைய அந்த அர்ப்பணிப்புக்கு ஏற்ற வெற்றி இந்த ஐ படம் கொடுத்துச்சான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லும். அன்னியனில் சங்கர் கொடுத்த அந்த ஒரு மெகா வெற்றி வந்து chiyaan விக்ரமுக்கு ஐ படத்தில் அவர் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ I படம் வந்து எல்லோருக்கும் பிடித்த படம் அப்படிங்கிற பட்டியலில் வராது. சங்கரா இப்படி படம் எடுத்துக்காரு அப்படின்னு நிறைய பேரை முகம் சுளுக்கி வச்சுது. ரொம்ப ரொம்ப திராபையான திரைக்கதையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே கொஞ்சம் கழுவிதான் ஊற்றுனாங்க. அந்த படம் வாங்கின தியேட்டர் ஓனர்ஸ்க்கு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு வேணால் ஓரளவு லாபமாக இருந்துக்கலாம். ஆனால் தயாரிப்பாளர் ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரனுக்கு மிகப்பெரிய தோல்வி தான் அந்த படம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10 என்றதுக்குள்ளே கோலி சோடா அப்படின்னு வெற்றி படத்தை கொடுத்த நம்ம விஜய் மில்டன் இயக்கத்தில் chiyaan vikram நடித்த படம். ஏஆர் முருகதாஸ் அந்த படத்தை வந்து தயாரிச்சிருந்தார். சமந்தா இரட்டை வேடங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட லாஸ்ட் ஒரு 1/2 அன் ஹவர் வேறு லெவலில் மிரட்டியிருப்பாருங்க. ஆனால் படம் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிரிஞ்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கிரிஞ்சோட உச்சமாக தான் இருக்கும் இந்த படம் முழுக்கவும். குறிப்பாக சமந்தாவோட அந்த கேரக்டரை பற்றி சொல்லவே தேவையில்லை. படம் முழுக்க இந்த லூஸாகவும் கிரிஞ்சாகவும் இருந்து நம்மளை பாடாக படுத்துனாங்க. ஸோ அதன் பலனையும் அந்த படம் அனுபவிச்சது. 10 என்றதுக்குள்ளே மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருமுகன். அரிமா நம்பி அப்படிங்கிற வெற்றி படத்தை கொடுத்த நம்ம ஆனந்த் சங்கர் தான் chiyaan விக்ரமுக்கு இருமுகன் அப்படிங்கிற படத்தை வந்து கொடுத்தாரு. இந்த படம் வந்து ரொம்ப ஆஹா ஓஹோ வெற்றிலாம் கிடையாது, ஓகே லெவல் வெற்றி தான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸ் தொடர்ந்து ஒரு 7-8 நாள் வந்துச்சு. அதுக்கப்புறம் படம் வந்து சுமாராக இருக்குன்னு சொல்லி ஓரளவு கூட்டம் வந்து இந்த படம் எஸ்கேப், ஜஸ்ட் எஸ்கேப் அப்படின்னு சொல்லணுமே தவிர படம் ஆஹா ஓஹோ மிரட்டிட்டாங்கப்பா அப்படிலாம் சொல்ல முடியாது. ஹாரிஸ் ஜெயராஜோட சாங்ஸ் வேணால் ஒரு 2-3 சாங்ஸ் வந்து ஹிட் ஆச்சு. vikram நடிச்சிருந்த அந்த லவ்ங்கிற கேரக்டர், வில்லன் கேரக்டர் வந்து ஓரளவு ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் மிரட்டிட்டா இருப்பா, பின்னி எடுத்துட்டா இருப்பா அப்படிலாம் நம்மளால் சொல்ல முடியல. நம்மளால் மீன்ஸ் ஆடியன்ஸ் வந்து அதை வெளியே எங்கேயும் சொல்லலை. அந்த அளவுக்கு வந்து கேரக்டர் வந்து கவரலை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ vikram அவர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சும் உழைப்புக்கேற்ற வெற்றி கிடைக்கல, ஓரளவு வெற்றி தான் கிடைச்சிது இந்த இருமுகன் படத்தில்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா sketch அப்படிங்கிற படம். வாலு விஜய் சந்தர் தான் அந்த படத்தை இயக்கியிருந்தார். தமன்னா ஹீரோ நடிச்சிருந்தாங்க. தானு அவர்கள் இந்த படத்தை தயாரிச்சிருந்தார். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கந்தசாமியோட நஷ்டத்தை ஈடுகட்டும் விதமாக தான் தானுவுக்கு நம்ம chiyaan vikram அவர்கள் இந்த sketch படம் நடித்து கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த படம் லோ பட்ஜெட்டாகவே இருக்கும், பெரிய லெவலில் ஒரு பரபரப்பான படமாக இருக்காது, ஓகே லெவல் தான் இருக்கும் இந்த படம். இந்த படம் வந்து கன்னட படத்தோட ஒரு சாயல் அப்படின்னாங்க. படத்துக்கு கிளைமேக்ஸில் chiyaan vikram இறந்துருவார். ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கிளிக் ஆகலை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெரிய ஹிட்டும் கிடையாது, ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு பெரிய லிஸ்ட்டில் கிடையாதுன்னு வச்சிங்களேன். அடுத்ததாக chiyaan விக்ரமோட ஒரு திரையுலக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமான ஒரு படமாக இருந்த படத்தோட இரண்டாம் பாகம் சாமி ஸ்கொயர்டு. சாமி எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு தெரியும். ஸோ ஹரியும் அவரும் சேர்ந்தார்னா எப்பேற்பட்ட வெற்றி படமாக இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இந்த படத்தோட டீசர் மற்றும் ட்ரெய்லர்லேயே நான் சாமி இல்லை பூதம் அப்படிலாம் சொல்லி பயங்கரமாக வந்து கலாய்க்கிற அளவுக்கு ஹரியை ஏற்படுத்தி கொடுத்துருந்தாரு. ஸோ படத்துக்கும் நல்ல ஓப்பனிங் இருந்துச்சு. ஆனால் ஓப்பனிங் கேட்ட ஒரு தரம் அந்த படத்தில் இல்லை. படம் பார்த்த எல்லாருமே செம்ம கடுப்பாயிட்டாங்க, ரொம்ப திராபையாக இருந்துச்சு. சாமிங்கிற எப்பேற்பட்ட ஒரு படத்தை வந்து சின்ன பின்னாமாக்கிட்டாரு நம்ம ஹரி அவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை வந்து லெஃப்ட் ஹேண்டில் ஆடியன்ஸை புறக்கணிச்சாங்க. படம் மிகப்பெரிய தோல்வி படமாயிடுச்சு சாமி ஸ்கொயர்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசன் தயாரிப்பில் chiyaan vikram நடித்த படம் தான் kadaram kondan. அதாவது இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஞ்சு படத்தோட அஃபீஷியல் ரீமேக்கு. ராஜேஷ் எம் செல்வா தான் அந்த படத்தை வந்து இயக்கியிருந்தார். ஏற்கனவே கமலை வச்சு தூங்காவனம் அப்படிங்கிற படத்தை வந்து அவர் இயக்கியிருந்தார். அந்த படம் ஒரு ஃப்ரெஞ்சு படத்தோட ரீமேக் தான். இந்த படமும் அப்படி ஒரு ரீமேக் தான். ஆனால் இந்த படம் எதுக்கு எடுத்தார், யாருக்காக எடுத்தார் அப்படிங்கிறது குழப்பம் இருந்துச்சு. chiyaan vikram அப்படி உடல் கட்டோட வேறு லெவல் ஆக்ஷன் பண்ணியிருப்பார். பட் தமிழ் ஆடியன்ஸ்க்கு இந்த படம்லாம் கனெக்டே ஆகாது அப்படிங்கிறது கமலுக்கு தெரியலையா, இல்லை படத்தை இயக்குனவங்களுக்கு தெரியலையா, ஏன் விக்ரமுக்கும் தெரியலையான்னு தெரியல. படம் கனெக்டே ஆகலை ஆடியன்ஸுக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் chiyaan vikram நடித்த படம் தான் mahaan. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மகன் துரு விக்ரமும் சேர்ந்தே நடிச்சிருந்தார். ஸோ mahaan வந்து பார்த்திங்கன்னா அவுட் அண்ட் அவுட் ரெண்டு ரிசல்ட்டை வாங்குச்சு. ஒன்று வந்து எக்ஸ்ட்ரீமாக சூப்பராக இருக்குங்க. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்திலேயே ஜிகர்தண்டா படத்துக்கு அப்புறம் ஒரு படம் செம்மையாக இருக்குன்னா அது இந்த mahaan தான் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எல்லாரும் பாராட்டி தள்ளினாங்க. chiyaan விக்ரமோட உழைப்பு, அவருடைய நடிப்பு எல்லாமே பிரமிக்கத்தக்கதாக இருந்துச்சுன்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து இதெல்லாம் ஒரு படமா, இதெல்லாம் வந்து தமிழ் ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லி படத்தை வந்து பயங்கரமாக வந்து நாஸ்தியம் பண்ணாங்க. எல்லாத்த விட இந்த படம் தியேட்டர் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். ஓடிடியில் ரிலீஸ் ஆகி எதிர்பார்த்த வெற்றியை பெறலை. இன்னும் சொல்லப்போனால் நம்ம தளபதி விஜய் அவர்களே பார்த்தீங்கன்னா அந்த படத்தின் தயாரிப்பாளர் லலித்துக்கு ஃபோன் பண்ணி திட்டினாராம், இந்த mahaan வந்து தியேட்டர் மெட்டீரியல் எதுக்கு அவசரப்பட்டு வந்து ஓடிடியில் விட்டீங்க அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கே பிடித்த ஒரு வட்டம் தான் இந்த mahaan படம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா chiyaan விக்ரமோட இன்னொரு மிகப்பெரிய டிசாஸ்டர் படம்னு சொல்லலாம். என்ன படம் உங்களுக்கே தெரியும். அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் அவர் பல கெட்டப்பில் பல வேடங்களை நடித்த cobra அப்படிங்கிற படம். chiyaan விக்ரமுக்கு ஒரு அப்சஷன் இருக்குது அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரியில் தெரியும். என்னென்னா கமல் மாதிரியே பல கெட்டப்லாம் போடணும், கமல் மாதிரியே பல கேரக்டரில் நடிக்கணும் அப்படின்னு. ஆனால் அதற்காக அவர் பெற்ற வெற்றியை விட தோல்வி தான் அதிகம். ஸோ அதற்குரிய தேவை இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த கதைகள் அப்படி பண்ணணும். இந்த கெட்டப்புக்காகவே வந்து படங்கள் நடிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சுத்தமாக ஈடுபடாது அப்படிங்கிறத இந்த cobra படம் அழுத்தம் திருத்தமாக நிரூபிச்சுது. மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆச்சு cobra. ஆனால் chiyaan விக்ரமுக்கு ஒரு அற்புதமான வெற்றி படமாக அமைஞ்சது தான் அடுத்து வந்த படம் மணிரத்னம் இயக்கத்தில் அவர் நடித்த ponniyin selvan அப்படிங்கிற படம் தான். ஆதித்ய கரிகாலனா வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டியிருப்பார், அப்படி ஒரு நடிப்பு. ஆனாலும் கூட இந்த படம் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆனாலும் கூட இந்த படம் வந்து chiyaan விக்ரமுக்கு மட்டும் இந்த வெற்றி சொந்தமானதில்லை. இது வந்து ஒரு multi hero subject. So Mani Ratnam படம் வேறு அப்படிங்கும்போது இந்த வெற்றி பங்கிட்டு தான் போகும். ஸோ அந்த விதத்தில் வந்து chiyaan vikram மட்டுமே உரிமை கொண்டாட முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே ponniyin selvan படத்தோட இரண்டாம் பாகம். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ponniyin selvan முதல் பாகத்தை விட இந்த படம் வந்து ரொம்ப சுமாராக இருந்துச்சு. வசூலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுமாரான வசூல் தான். அது வந்து 500 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆனால் இந்த படம் வந்து 300 கோடி தான் கலெக்ஷன் ஆச்சு. ஸோ ஓகே லெவல் வெற்றி படம் தான். ஆனால் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட chiyaan vikram உயர கொடுத்து ரொம்ப வருஷம் போராடி நடித்த படம் தான் thangalaan. பா ranjith இயக்கத்தில் அவர் நடித்த படம். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படமாகும். இன்னும் சொல்லப்போனால் பா ரஞ்சித்துக்கும் chiyaan விக்ரமுக்கும் ஆஸ்கர் கூட கிடைக்கும் அப்படின்னு தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா சொன்னார். ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனங்களே வாங்குச்சு. படம் வந்து சூப்பர்னாங்க, சில பேர் செதுக்கி இருக்கார் ரஞ்சித்னாங்க, சில பேர் வந்து நல்லாவே இல்லை, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லை, டயலாக் புரியல அப்படி இப்படின்ட்டு கலவையான விமர்சனங்களை இந்த படம் வந்து ஒரு பெரிய லெவலில் ஹிட்டும் கிடையாது, ஒரு தோல்வி படமும் கிடையாதுன்னு வச்சுங்களேன். ஸோ இதுதான் chiyaan விக்ரம்கள் இந்த 10 வருடங்களில் நடித்த படங்களோட எண்ணிக்கை, வெற்றி மற்றும் தோல்வி. ஸோ இப்போது இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா chiyaan விக்ரம்கள் சித்தா படத்தின் இயக்குனர் su arunkumar இயக்கத்தில் veera dheera sooran படத்தில் நடித்து முடிச்சிருக்காரு. ஸோ இந்த படம் பொங்கலுக்கே ரிலீஸ் ஆகிருச்சுக்கு ரெடியாக இருந்துச்சு. பட் இன்னும் ஒரு சில மாதங்களில் இந்த படம் ரிலீஸ் ஆகிடும். கண்டிப்பாக விக்ரமுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.